ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exams solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஃபிசிக்ஸில் முறுக்கி தருவாயில் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபிசிக்ஸ் நம்ம முடிச்சிட போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வந்து ஒரு கொஸ்டின் வந்து வரும். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ லாஸ்ட் வீடியோக்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தேன்? விண்வெளித்துறையின் தந்தைன்னு கேட்டிருந்தேன். ஸோ விக்ரம் சாராபாய். ஸோ விண்வெளித்துறையோட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம விண்வெளித்துறையின் தந்தை அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சந்திராயன் ஒன்னை பற்றி பார்த்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்க போகிறது மங்கள்யான். ஸோ மங்கள்யான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சந்திராயன் ஒன்று வந்து நிலவு வாகனமோ அதே போல் மங்கள்யான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வாகனம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா செவ்வாய்க்காக அனுப்பப்பட்ட ஒரு ராக்கெட் அப்படின்றதுனால இது வந்து இப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ பொறுமையாக பார்க்கலாம் பாருங்கள். ஸோ சந்திராயன் ஒன் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம், அதாவது இஸ்ரோவானது செவ்வாய்க்கோளை சுற்றி வருவதற்காக ஆளில்லா விண்கலம் ஒன்றை அனுப்ப திட்டமிட்டது. ஸோ சந்திராயன் ஒன்றை வெற்றிகரமாக நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஸோ நிலைநிறுத்தணும். சந்திராயன் ஒன்றுலேருந்து நிறைய நிலவுலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கிடைச்சிதுங்க. அப்போ அதே போல் என்ன பண்ணுறாங்க, அடுத்து நம்ம செவ்வாய்க்கு இதே போல் ஒரு ஆள் இல்லாத விண்கலத்தை அனுப்பணும் அப்படின்ற ஒரு திட்டத்துக்கு என்ன பண்ணுறாங்க, இந்தியா வந்து முன்னு முன்னெடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் நாள் பிஎஸ்எல்வி ராக்கெட் உதவியுடன் ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து இவ்விண்கலத்தை விண்ணில் செலுத்தியது. ஓகேங்களா? பாருங்க, எப்போ? ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் ஐந்தாம் நாள். ஓகேங்களா? ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஸோ தேர்ட்டீனில் நவம்பர் ஃபிஃப்டீனில் தான் என்ன சார் நவம்பர் ஃபைவ் அன்றைக்கி தான் என்ன பண்ணுறாங்க, பிஎஸ்எல்வி சி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற அந்த ராக்கெட் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? எங்கே அனுப்புகிறாங்க? ஸோ செவ்வாய் கிரகத்தை நோக்கி வந்து அனுப்புகிறாங்க. ஓகே, நல்லா பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் மாதம் ஐந்தாம் நாள் P S L V C twenty five rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டா, ஆந்திரா மாநிலத்தில் இருக்கிற ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து என்ன பண்ணுறாங்க, ஸோ செவ்வாய்க்கு வந்து இந்த மங்கள்யானை வந்து அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள் மங்கள்யானோட அந்த படம். இதுவே பிற கோள்களுக்கு விண்கலம் அனுப்பும் இந்தியாவின் முதல் விண்வெளி திட்டம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இன்டர் பிளா பிளானட்ரி மிஷின், அதாவது மற்ற கோள்களுக்கு, ஏன்னா பூமியிடத்து ஒரு கோள் இல்லையா, இதுமாரி நம்ம பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கோள்களுக்கு இங்கிருந்து அனுப்புகிற அந்த ஒரு திட்டமே வந்து பார்த்தோன்னா முதல் திட்டமே தான். எதோட இந்தியாவோட முதல் விண்வெளி திட்டமே வந்து இதுதான். இந்தியாவோட முதல் விண்வெளி திட்டம்னா எது? இன்னொரு கோளுக்கு செயற்கைக்கோள் அனுப்புகிற முதல் விண்வெளி திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மங்கள்யான் தான். ஓகேங்களா? ஸோ செவ்வாய் வாகனம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ முதல் விண்வெளி திட்டம் இல்லை, வேற ஒரு கோளுக்கு, ஓகேங்களா, பிற கோளுக்கு நம்ம விண் விண்கலத்தை அனுப்புகிற முதல் ஆய்வு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மங்கள்யான். மங்கள்யான் விண்கலத்தை விண்ணில் செலுத்தியதன் மூலம் செவ்வாய்க்கோளுக்கு விண்கலம் அனுப்பும் நான்காவது விண்வெளி ஆய்வு நிறுவனம் என்ற பெருமை இந்தியா விண்வெளி ஆய்வு நிறுவனம் பெற்றது. ஸோ ரொம்ப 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 ஒரு பெருமையான விஷயங்க. ஏன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு விண்கலம் அனுப்புனதுல ஃபோர்த்து பிளேஸ். அதுலேயே ரொம்ப ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், கரெக்டாக வந்து நம்ம விண்கலத்தை வந்து நிலைநிறுத்திட்டோம். ஸோ ஏன்னா நாசாலாம் கூட வந்து அதை பண்ண முடியல, நாசாலாம் கூட ஃபெயில் ஆனாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து ரீச் பண்ணி நம்ம அந்த சுற்றுவட்ட பாதையில் நிற்க வச்சோம். அது உண்மையிலே வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பெரு பெருமைப்பட வேண்டிய வந்து விஷயந்தான். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நம்ம நாலாவது நாள் நம்ம பார்த்தோம்ல. ஸோ முதல்ல வந்து பார்த்தா சோவியத் ரஷ்யா. ஸோ ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் செவ்வாய்க்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாசா, அமெரிக்காவில் இருக்குங்களா நாசா, நாசாவோட அந்த தலைமையிடம் எங்கே இருக்குன்னு தெரியல, வாஷிங்டனில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த நாசா அதனோட அதுவும் அனுப்பியிருக்காங்க. அடுத்து இஎஸ்ஏ, அதாவது யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செயற்கைக்கோள் வந்து அனுப்பியிருக்காங்க. அதனோட தலைமை அங்கன்னா பாரிஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இதுக்கு அடுத்து நாலாவது நாடாக தான் யார் சேருது, இந்தியா வந்து சேருது. ஓகேங்களா? ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை வாய்ந்த நாடாக வந்து மாறிச்சிங்க. ஸோ மங்கள்யான் விண்கலமானது சுமார் ஒரு மாதம் பூமியின் வட்டப்பாதையில் பயணம் செய்த பின் தொடர்ச்சியாக அதன் உச்சநிலை உயர்த்தப்பட்டு செவ்வாயின் சுற்றுவட்ட பாதைக்கு நகர்த்தப்பட்டது. ஸோ என்ன பண்ணுறாங்க, சும்மா ஒரு மாதம் என்ன ஆச்சுங்களாம், பூமியோட அந்த வட்டப்பாதையில் பயணம் செய்து பின்னால் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நிலையை உயர்த்தி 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 எங்கே கொண்டு வராங்க, அந்த செவ்வாயோட சுற்றுவட்ட பாதை கொண்டு போய் வந்து நிலைநிறுத்துறாங்க. அப்போ ஒரு மாதம் வரல எங்கே இருக்குது, அந்த பூமியோட வட்டப்பாதையிலே சுத்த வச்சுன்னு இருக்காங்க. ஏன்னா கரெக்டான நேரம் வரப்போ தான் என்ன பண்ணணும், அதை எடுத்துன்னு போய் செவ்வாயோட அந்த இதில் வந்து நிலைநிறுத்த முடியும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணி அந்த ஒரு மாதம் வரலும் பூமியோட வட்டப்பாதையை சுற்றிட்டு இருக்கு. மங்கள்யான் விண்கலமானது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நான்காம் நாள் செவ்வாய்க்கோளின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. ஓகே, எப்போ அனுப்புகிறாங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் ஐந்தாம் நாள் ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் வந்து பூமியை பூமியை வந்து சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நிலைநிறுத்துறாங்க. எப்போ நிலைநிறுத்தப்படுதாம்? ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்றைக்கி தான் செவ்வாய்க்கோளோட சுற்றுவட்ட பாதையில் என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போய் வந்து நிலைநிறுத்துறாங்க. எப்போங்க? ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு. ஓகேங்களா? அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க, செவ்வாயோட அந்த சுற்றுவட்ட பாதையில இருந்து என்ன பண்ணுறாங்க, நிலைநிறுத்துறாங்க. மங்கள்யான் விண்கலமானது செவ்வாய்க்கோளின் சுற்றுவட்ட பாதையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து திட்டமிட்டபடி தன் பணியை மேற்கொண்டு வருகிறது. பாருங்க, மூணு வருஷத்துக்கு மேலே பயணித்து இன்னும் என்ன பண்ணுது, அவனோட பணியை என்ன பண்ணி வருதுன்னு சொல்றாங்க, மேற்கொண்டு இருந்தால் வருதுன்றாங்க. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO, Indian Space Research Organisation, September ரெண்டாயிரத்தி பதினாறு வரை கடந்த இரண்டு ஆண்டுகளில் மங்கள்யா மங்கள்யானிலிருந்து பெறப்பட்ட தகவல்களை வெளியிட்டுள்ளது.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு வரலும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன பண்ணுறாங்க? ஸோ அந்த செயற்கைக்கோளை நிலைநிறுத்துறாங்க. அதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஸோ ரெண்டு ஆண்டுகளாக அந்த செயற்கைக்கோள் வந்து என்னென்ன புகைப்படங்களாக இருக்கட்டும், எந்தெந்த தகவலை சேகரித்து கொடுத்ததோ அதை ஃபுல்லாகவே இஸ்ரோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியிட்டிருக்காங்களாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், மங்கள்யான் பார்த்தோம். ஸோ மங்கள்யான் வந்து பார்த்தா செவ்வாய் கிரகத்தை ஆராயத்துக்காக அனுப்பப்பட்ட ஒரு விண்கலம், செவ்வாய் வாகனம். இது வந்து பிஎஸ்எல்வி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற ராக்கெட் மூலமாக ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் ஐந்தாம் நாள் வந்து அனுப்பப்படுது ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து. ஸோ அது போயிட்டு ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பூமியோட வட்டப்பாதையிலேருந்து அதுக்கப்புறம் தான் அனுப்புகிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் இருபத்தி நாலுல தான் என்ன ஆகுதுங்க, இது வந்து செவ்வாயோட அந்த சுற்றுவட்ட பாதையை போய் சேருது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அதனோட பணியை செவ்வனே செஞ்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு வருஷத்தோட அந்த தொகுப்பு வந்து இஸ்ரோ வந்து வெளியிட்டிருக்கு. அது இல்லாமல் செவ்வாய்க்கு வெற்றிகரமாக அனுப்புன நான்காவது நாடாக வந்து யார் சேர்ந்துருக்கு? நம்ம வந்து நம்ம இந்தியா வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோம். அது இல்லாமல் பிற கோளுக்கு விண்கலத்தை முதல் விண்கலம் எதுன்னு பார்த்தோன்னா இதுதான் நம்ம அனுப்பின முதல் விண்கலம் இதுதான். ஓகேங்களா? இதுதான் முக்கியமான பாயிண்ட். அடுத்து பார்க்கலாம். மேலும் அறிந்து கொள்க, சூரியனிலிருந்து நான்காவதாக அமைந்துள்ள கோள் செவ்வாய் ஆகும். ஆமாங்க, நாலாவதாக அமைந்துள்ள கோள் இது செவ்வாய். புதன், வெள்ளி, பூமி, அதுக்கப்புறம் இது இருக்கு செவ்வாய். இதெல்லாம் உட்புற கோள்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏன்னா அந்த சூரியனுக்கு உள்ள இருக்கிறதுனால இதெல்லாம் சொல்லுவாங்க உட்புற கோள்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த உட்புற கோள்கள்ல நான்காவதாக இருக்கிறது எதுங்க? இந்த செவ்வாய் தான் வந்து நான்காவதாக இருக்கு. இதுவே சூரிய குடும்பத்தில் இரண்டாவது சிறிய கோள் ஆகும். ஸோ சூரிய குடும்பத்திலே இருக்கிற இரண்டாவது சிறிய கோள் அப்படின்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. எது? செவ்வாய் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்திலே இருக்கிற இரண்டாவது சிறிய கோள். ஓகேங்களா? சரி, அப்போ இது இரண்டாவது சிறிய கோள்னா அப்போ முதல் சிறிய கோள் எது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோக்கான ஆன்சரை நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். சூரிய குடும்பத்தில் இருக்கிற முதல் சிறிய கோள். ஸோ அது இது இரண்டாவது சிறிய கோள். அப்போ இதோட சிறிய கோள் ஒன்று இருக்க போது அது என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? சரி. இதன் சிவந்த நிறத்தின் காரணமாக இது சிவப்பு கோள் என்றும் அழைக்கப்படுகிறது. பாருங்க, செவ்வாய் வந்து எப்படி இருக்குதான்? ஸோ ரெட் கலராக இருக்கிறதுனால இது என்னன்னு சொல்றாங்கன்னா சிவப்பு கோள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது பாருங்க, சூரியன்ல இருந்து நான்காவதா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது சிறிய கோள். இதே சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுனால இது என்னன்னு சொல்றாங்க? ஸோ சிவப்பு கோள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இக்கோளின் மேற்பரப்பில் உள்ள இரும்பு ஆக்சைடு மற்றும் அதன் வளிமண்டலத்தில் உள்ள தூசுக்கள் அதற்கு சிவப்பு நிறத்தை தருகின்றன. ஓகேங்களா? ஸோ இது சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுனால சிவப்பு கோள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான ரீசனை வைக்கிறாங்க பாருங்க. ஏன்? ஸோ இதனோட வளிமண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இரும்பு ஆக்சைடும் அங்கே தூசுக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தா எப்படி தெரியுதான்? இது வந்து ஃபுல்லாக ரெட்டிஷாக வந்து தெரியுது. ஓகேங்களா? ஸோ அப்போ சி இது வந்து கூற்று காரணத்தில் வைக்கலாம். ஸோ செவ்வாய் வந்து சிவப்பு கோள் என அழைக்கப்படுகிறது. காரணம் இதன் வளிமண்டலத்தில் இரும்பு ஆக்சைடுகளும் தூசுகளும் அதிகமாக காணப்படுகின்றன. ஸோ கூற்றும் சரி, காரணம் சரி, சரியான விளக்கம். ஓகேங்களா? அப்போ அதுக்கான ரீசனும் சொல்லிட்டாங்க. இது தன் அச்சில் இருபத்தி நான்கு மணி முப்பத்தேழு நிமிடங்களில் தன்னைத்தானே சுற்றி வருகிறது. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பூமியோட சுற்றுக்காலத்தை தான் வந்து இதுவும் எடுத்துக்குது. ஸோ இருபத்தி நாலு மணி முப்பத்தேழு நிமிடங்களில் தன்னைத்தானே என்ன பண்ணுதுங்க, சுத்திக்குதான். மேலும் அறுநூத்தி எண்பத்தேழு நாட்களுக்கு ஒரு முறை சூரியனும் சுற்றி வருகிறது. அப்போ இதில் ஒரு ஆண்டு வந்து அறுநூத்தி எண்பத்தேழு நாட்கள். அப்போ இது அறுநூத்தி எண்பத்தேழு நாட்களுக்கு ஒரு முறை என்ன பண்ணுதான், ஸோ சூரியனை வந்து சுற்றி வருது. ஏன்னா நம்மளோட கொஞ்சம் வட்டப்பாதையில் தூரமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நாட்களை வந்து அது எடுத்துக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்க, இருபத்தி நாலு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பத்தேழு நாட்கள் எதை சுற்றி வரத்துக்கு, இந்த சூரியனை சுற்றி வரத்துக்கு, ஒரு முறை சூரியனை சுற்றி வரத்துக்கு அறுநூத்தி எண்பத்தேழு நாட்கள் வந்து இதை எடுத்துக்குது. இதன் சுற்றுக்காலம் மற்றும் காலநிலை ஆகியவை பூமியை ஒத்திருப்பதால் வானியலாளர்கள் செவ்வாய்க்கோள் பற்றிய ஆய்வுகளில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஸோ ஏன் அதை பற்றி அதிகமாக ஆராயின்றோம்னா, நான் சொன்னால ஏற்கனவே ஸோ இருபத்தி நான்கு மணி நேரம். ஸோ பூமியோட அந்த காலநிலையும் பூமியோட அந்த இது லைட்டாக ஒத்து போகிறதுனால அப்போ இதை பற்றி நம்ம என்ன பண்ணுறாங்க, அறிவியலாளர்கள் வந்து அதிகமாக ஆராய்ச்சி பண்ண ஆர்வம் காட்டுறாங்க. எனவே அவர்கள் செவ்வாயின் மேற்பரப்பு, காலநிலை, புவியியல் நிலை குறித்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு ஆளில்லா விண்கலங்களை அனுப்பி வருகின்றனர். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, செவ்வாயில் நிறைய ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக நிறைய விண்கலங்களை என்ன பண்ணுறாங்க, அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான பார்த்துங்க, சூரிய குடும்பத்தில் இருக்கிற நான்காவது கோள் செவ்வாய், இரண்டாவது சிறிய கோள் செவ்வாயின்னு பார்த்தோம். இது வந்து ரெட் கலரில் இருக்கும். காரணம் இதில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்குது, தூசுக்கள் அதிகமாக இருந்தாலும் அந்த கலரில் தெரியுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து இது வந்து பார்த்தா இதனோட தன்னைத்தானே சுற்றிக்கு வந்து பார்த்தா இருபத்தெட்டு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் எடுத்துக்குது. ஒரு முறை பூமியை சுற்றி வர அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் எடுத்துக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது கிட்டத்தட்ட பூமியோட அந்த காலநிலை ஒத்துருக்கிறதுனால தான் இது ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க அப்படின்ற பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நிறைய கண்டென்ட் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மங்கள்யான் திட்டத்தின் நோக்கங்கள். சரி பாருங்க, நம்ம மங்கள்யான் வந்து செவ்வாய் கிரகத்தை இது பண்ணுறதுக்காக அனுப்புனாங்கன்னு பார்த்தோம். அதனோட நோக்கங்கள் எதுக்காக வந்து இந்த செவ்வாய் கிரகத்துக்கு வந்து இந்த மங்கள்யான் அனுப்பணும் அப்படின்னா, மங்கள்யான் திட்டத்தின் நோக்கங்கள் பின்வருமாறு: பிற கோள்களுக்கு விண்கலம் அனுப்பும் விண்வெளி திட்டத்திற்கு தேவையான தொழில்நுட்பத்தை உருவாக்குதல். ஸோ என்னன்னா, பிற கோள்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், விண்கலத்தை அனுப்பணும் அப்படின்ற தேவையான ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரி மங்கள்யான் அனுப்புனாதான் அதுக்கப்புறம் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கோள்களுக்கு ஆராய்ச்சி பண்ண நம்ம அனுப்ப முடியும். அடுத்து செவ்வாயின் மேற்பரப்பை ஆராய்தல். ஸோ செவ்வாயோட மேற்பரப்பு என்ன பார்க்கலாம், பூமியோட அந்த சூழ்நிலை ஒத்துருக்கிறதுனால அதனோட மேற்பரப்பு எப்படி இருக்குது, அது வந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்குதா என்னன்றதுக்காக என்ன பண்ணுறது, ஆராயுது. அடுத்து செவ்வாயின் வளிமண்டலத்தில் உள்ள பகுதி பொருட்களை அறிதல். ஏன்னா அந்த வளிமண்டலத்தில் இருக்க இரும்பு ஆக்சைடு தான் ரெட் கலர் இருக்கு இல்லையா, அப்போ வளிமண்டலத்தில் என்னென்ன பகுதி பொருட்கள் இருக்குது, எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை பற்றி ஆராய போகிறோம். அடுத்து எதிர்காலத்தில் செவ்வாய்க்கோளில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் கடந்த காலங்களில் உயிரினங்கள் இறந்தனவா என்பதை பற்றியும் தகவல்களை அறிந்து கொள்ளல். சரி, சப்போஸ் எதிர்காலங்களில் செவ்வாயில் போய் நம்மளால் உயிர் வாழ முடியுமா, ஏன்னா உயிரினங்கள் ஆல்ரெடி உயிர் வாழ்ந்திருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஆராய்ச்சி மூலமாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது வந்து அனுப்பியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிற கோள்கள் ஆராயத்துக்கான ஒரு முன்னோட்டமாகவும் செவ்வாயோட மேற்பரப்பையும் அதனோட வளிமண்டலத்தையும் ஆராயிறாங்க. ஏற்கனவே உயிரினங்கள் என்ன வாழ்ந்திருக்கான்றதையும் ஆராயிறாங்க. அந்த நோக்கத்துக்காக தான் என்ன பண்ணுறாங்க, மங்கள்யானை வந்து இந்த செவ்வாயை நோக்கி வந்து நம்ம அனுப்புகிறோம். ஸோ மங்கள்யான் எடுத்து என்ன பண்ண படங்கள் பாருங்கள். ஸோ செவ்வாய் கிரகத்தோட அந்த மங்கள்யான் எடுத்து என்ன பண்ண படங்கள்.
நம் இந்திய நாடு செவ்வாய்க்கோளை அடைந்த முதல் ஆசிய நாடு என்ற பெருமையும் உலகிலேயே இச்சாதனையை தான் முதல் முயற்சியிலே நிகழ்த்திய நாடு என்ற பெருமையும் கொண்டுள்ளது. இங்க பாருங்க. ஸோ நம்ம இந்திய நாடு செவ்வாய்க்கோளை அடைந்த முதல் ஆசிய நாடு என்ற பெருமையும். ஸோ ஆசிய கண்டத்திலேயே இருக்கக்கூடிய நாடுகளில் முதல் முதல்ல செவ்வாய் கிரகத்தை அடைந்த நாடு எந்த நாடு தாங்க? நம்மளோட இந்திய நாடு தான். ஸோ மிகப்பெரிய பெருமையான விஷயம். ஸோ அடுத்து இச்சாதனையை செய்த முதல் முயற்சியிலேயே நிகழ்த்திய நாடு உலகிலேயே பாருங்க, வேர்ல்டுலேயே வந்து பார்த்தோன்னா எந்த நாடுமே முதல் முயற்சியிலேயே வந்து செவ்வாயை போய் நிலைநிறுத்த முடியல. ஸோ இந்தியா வந்து பார்த்தோன்னா தன்னோட முதல் முயற்சியிலே என்ன பண்ணுச்சுங்க? ஸோ சேட்டலைட் எடுத்து நம்ம என்ன பண்ணோம்? செவ்வாய் கிரகத்தில் வந்து நிலைநிறுத்தணும். உண்மையிலேயே இது வந்து ரொம்ப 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 பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து சோவியத் விண்வெளி ஆய்வு நிறுவனம், நான் சொன்னேன் ரஷ்யா. அடுத்து வந்து பார்த்தோன்னா நாசா, அமெரிக்காவில் இருக்கிற நாசா, ஐரோப்பிய விண்வெளி, அதாவது யூஏஇன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அது சாரி இஎஸ்ஏன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆகியவை செவ்வாய்க்கோளை அடைந்த பெரு விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் ஆகும். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்? நாலாவதாக இந்தியா வந்து இந்த செவ்வாய்க்கு வந்து விண்வெளி கோளை வந்து அனுப்பியிருக்கு. ஓகேங்களா? சரி கைஸ், இந்த மங்கள்யானோட வந்து நம்ம நிறுத்திக்கலாம். ஏன்னா ஓகேங்களா? ஸோ ஏன் நம்ம இன்னொரு விஷயம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ உலகிலே வந்து பார்த்தோன்னா முதல் முயற்சியிலே வந்து நம்ம அனுப்பணும்னு சொன்னீங்களா? அதுக்காக என்ன பண்ணுறேன்னா சிறந்த விண்வெளி முன்னோடி விருது அப்படின்ற விருதை வந்து அமெரிக்கா வந்து நம்மளுக்கு தரத்தா வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? சிறந்த விண்வெளி முன்னோடி விருது. ஏன்னா முதல் முயற்சியில நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து ரீச் பண்ணோம் இல்லைங்களா? அதனால அந்த ஒரு விருதை வந்து அமெரிக்கா நம்மளுக்கு தரக்கூடியதாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுவும் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? சரி கேஸ், மங்கள்யானை பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்த்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் ஐந்தாம் நாள் வந்து பிஎஸ்சியில் ஹரிஹரகோட்டாவிலேருந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து பிற கோள்களுக்கு அனுப்பப்பன முதல் விண்கலமே வந்து இதுதான். ஸோ இது போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தா நிறைய விஷயங்கள் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே பூமியோட வட்டப்பாதையிலிருந்து அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி நாலு நெல்லை நிறுத்தினாங்க. அன்னிலேருந்து இன்னி வந்து நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கு நம்ம பார்த்தோம். அடுத்து வே செவ்வாயை பற்றிய நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அதுலேருந்து தான் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்போ சூரிய குடும்பத்தில் இருக்கிற மிகச்சிறிய கோள் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். ஸோ அது அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து அதனோட நோக்கங்கள், நம்ம நாட்டோட பெருமை, இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.